மனுஷன்தான். சரி, அந்த மனுஷன் எக்கேட்டுனா கெட்டு போகிறான், அவன் துன்மார்க்கனா கூட இருந்துட்டோம். விசுவாசிகளுக்கு வேதம் சொல்லுகிறது தான். 1 பேதுரு 3வது அதிகாரத்தில், எவ்வளோ நாள் இந்த மனுஷனோடு நான் வாழ்கிறது, எவ்வளோ நாள் இந்த பெண்ணோடு வாழ்கிறது என்று கேட்கிற விசுவாசிகளே, என்று உங்களிடத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய பரிசுத்த நடக்கையிலே உங்கள் கணவன்மார்களை நீங்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ளலாம். அதே போல புருஷன்மார்கள் இதை கேட்பீர்கள் என்றால், மனைவிகளுடைய கற்புள்ள நடக்கைகள் எப்படி கிறிஸ்துவுக்குள்ளே அவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், உங்களுடைய புருஷனுக்கு ஏற்ற ஒரு குணலட்சணங்களோடு நீங்கள் நடந்து கொள்ளுகிற பொழுது தேவனுக்கு பயந்து பலவீனமான பாண்டங்களாகிய மனைவிகளை நீங்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ளலாம் என்று வேதம் சொல்லுகிறது. இது ஒரு மனுஷன் கர்த்தருக்குள்ளே வந்தால் போதும். தம்பதிகளில் யாராவது ஒருத்தர் உண்மையாய் கர்த்தருடைய சத்தியத்துக்குள்ளே வரணும். எல்லாரும் சிலுவை போட்டு சிலுவை தொங்க விடுறதும் சரி, சிலுவை போட்டுக்கிறதும் சரி, இல்லை இயேசுடைய ஃபோட்டோக்கு முத்தம் கொடுக்குறதும் சரி, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது. சிலுவையை தொங்க விடக்கூடாது, சிலுவையை நீங்கள் சுமக்கணும்.